வேதாகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் ஒன்று முதல் ஏழு வசனங்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரோனிடம், எங்களை நடத்தி வந்த மோசே மலையின் மேல் சென்று இறங்கி வராததால் அவருக்கு என்ன சம்பவித்தது என்று தெரியவில்லை, எனவே எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டாக்கி தாரும் என்று கேட்டனர். அதற்கு ஆரோன், உங்கள் பொன் அணியங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அதை வைத்து சிற்ப கருவியினால் ஒரு பொன் கன்றுக்குட்டியை வார்ப்பித்தார். மறுநாள் அதிகாலையில் அதற்கு சர்வாங்க தகன பலிகளை இட்டு புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் ஜனங்கள் எழுந்தார்கள். எட்டு முதல் பதினான்கு வசனங்களில் ஆண்டவர் அதை பார்த்து, மோசேயை பெரிய ஜாதியாக்குவேன், இவர்களை அழிக்கப் போகிறேன் என்றார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறும்படி இஸ்ரவேலருக்காக மோசே ஆண்டவரிடம் பரிந்து பேசுகிறார். பதினைந்து முதல் இருபது வசனங்களில் மலையிலிருந்து மோசேயும் யோசுவாவும் இறங்கி வந்தவுடன் இஸ்ரவேலர் செய்த பொன் கன்றுக்குட்டியை பார்த்து கோபம் மூண்டவராகி தம் கையில் இருந்த கற்பலகைகளை கீழே எறிந்து உடைத்தார். இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வசனங்களில் மோசே ஆரோனிடம், இதை வார்க்கும்படி இந்த ஜனங்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்று கேட்டு தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கியிருந்தார் என்று மோசே கண்டு, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார் என்று கேட்டான். லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். இருபத்தி ஐந்து முதல் முப்பது வசனங்களில் மோசேயின் கட்டளைப்படி பாளையத்திலிருந்த மூவாயிரம் இஸ்ரவேலர்களை லேவியர்கள் பட்டயத்தால் கொன்றார்கள். ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்த தம் சகோதரர்களுக்கு இந்த லேவியர்கள் எதிர்த்து நின்றதால் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே கூறினார். முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வசனங்களில் மோசே மகா பெரிய பாவம் செய்த இந்த ஜனங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யக்கூடுமோ என்று அறிய தேவனிடத்திற்கு போனார். இவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றார். பாவம் செய்தவன் எவனோ அவன் பேரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன். உன் ஜனங்களை அழைத்து கொண்டு போ, தூதனானவர் உனக்கு முன் செல்வார். நான் விசாரிக்கும் நாளில் அவர்களுடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்று சொல்லி கன்றுக்குட்டி செய்வித்ததின் நிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார். மறுபடி மறுபடி படித்து கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக பாடங்களை கொண்ட இந்த அதிகாரத்தில் மூன்று முக்கிய பாடங்களை பார்க்கின்றோம். முதலாவதாக, சீனாய் மலை மீது சென்ற மோசே திரும்பி வர தாமதமான போது மக்கள் தங்கள் சுய சிந்தையில் சாய்ந்து அஜாக்கிரதையுடன் இவ்வளவு பெரிய பாவத்தை செய்தனர். அவர்கள் தாமதமான அந்த நேரங்களில் தேவன் நடத்தி வந்த அற்புதத்தையும் அவருடைய கட்டளைகளையும் தியானித்து தங்கள் இருதயங்களை தாழ்த்தி இனி கொடுக்க இருக்கும் கட்டளைகளை கடைபிடிக்கும்படி தங்களை ஆயத்தம் செய்திருக்க வேண்டும்.
இன்றும் நம் வாழ்வில் தாமதம் நேரிடும் போது நாம் எவ்வாறு செயல்படுகிறோம்? தேவன் செய்த நன்மைகளை மறந்து காத்திருப்பதில் சோர்வடைந்து வேறு தெய்வங்களை உண்டாக்கி விட்டோமா? காத்திருக்கும் காலங்களில் மேலான வெளிப்பாடுகள் பெற நம்மை ஆயத்தப்படுத்தும்படி ஜெப தியானத்தில் தரித்திருப்போம். இரண்டாவதாக, ஆண்டவருக்குள் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செல்ல வேண்டிய ஆரோன் அவர்களை தேவனுக்கு விரோதமாக செயல்படும்படி நடத்தி பெரும் பாவத்தை செய்கின்றார். மேலான பொறுப்புகளில் இருப்பவர்கள் சத்தியத்திற்காக உறுதியாக நிற்க வேண்டும். மேலான பொறுப்பு என்பது மேலான பதவி மட்டுமல்ல, குடும்பத்தில் மனைவியின் பொறுப்பும் கணவரின் பொறுப்பும் மேலான பொறுப்பே ஆகும். செவிலியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள் என்று எந்த வேலை நாம் பார்த்து கொண்டிருந்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளில் நம் கூட இருப்பவர்களை சத்தியத்திற்குள்ளாக நடத்த வேண்டிய மேலான பொறுப்பு நமக்குரியதே ஆகும். ஆண்டவருக்கு மட்டுமே பயந்து அவர் வழியில் செல்வதை நிலைத்தி நிலை நிறுத்தி இருந்தால் இஸ்ரவேல் ஜனங்கள் இவ்வளவு பெரிய பாவம் செய்வதிலிருந்து தவிர்த்திருக்கலாம். ஆரோன் ஆண்டவருக்குள் நிலைத்திராததினால் இவ்வளவு பெரிய பாவத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ய நேர்ந்தது. நாம் சத்தியத்திற்காக உறுதியாக நிற்கின்றோமா, அல்லது நம் கூட இருப்பவர்களுக்கு பயந்து அவர்களை தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய நடத்துகின்றோமா? மூன்றாவதாக, இஸ்ரவேல் ஜனங்களையும் ஆரோனையும் ஆண்டவரின் கோபத்திலிருந்து தப்புவித்தது மோசேயின் பரிந்து பேசும் ஜெபமே. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து என் பேரை கூட கிறுக்கி போடும் என்று வழிமாறிய ஆடுகளுக்காக பரிதபிக்கும் மேய்ப்பன் போல மோசே தேவனிடம் மன்றாடினார். பாவம் செய்யும் மனிதர்களை நியாயம் தீர்ப்பதை நிறுத்திவிட்டு அவர்களுக்காக நாமும் மோசேயை போல பரிந்து பேசுவோம்.